நீங்க பல நடிகர்களை பாருங்க, விசில் அடிங்க, கை தட்டுங்க, அவர்கள் பின்னாடி போங்க, எனக்கு அதை பத்தி கவலை இல்லை. ஆனா அந்த நாட்டினுடைய அரசியலை தயவு செஞ்சு புரிந்து கொள்ளுங்கள். இந்த விஸ்வகர்மா திட்டம் ஒன்றே போதும். ஒன்றிய அரசு எப்படிப்பட்ட கல்வியை நமக்கு தருகிறது கொஞ்சம் கூட யோசிக்காம மேடையில பேசுகிறார். உலகம் முழுக்க சென்று தமிழினுடைய பெருமையை ஐயா மோடி அவர்கள் பரப்புகிறாராம். சொல்றது யாரு? அண்ணன் சீமான். எப்படிங்க நாக்குல நரம்பு இல்லாம பேசுறீங்க? ஒரு நாட்டினுடைய பிரதமர் ஒரிசாவில் பேசுகிறார். ஒரிசா பூரி ஜெகநாதருடைய கோவில் சாவியை தமிழர்கள் திருடி எடுத்துட்டு போய் தமிழ்நாட்டுல வச்சுக்கிட்டாங்கன்னு ஒரு ஒன்றியத்தினுடைய பிரதமர் பேசுகிறார். கை குழந்தைய கால்ல கைத்த கட்டி தலைகீழ நெருப்புக்கு மேல தொங்க விட்டுருக்காங்க. நினைச்சு பாருங்க, ஒன்றிய அரசினுடைய புதிய கல்வி திட்டம் வந்தால் தமிழ்நாடு இப்படிப்பட்ட அறிவியல் அறிவற்ற மாநிலமாக மாறி போகும். கருணாநிதி தமிழர்களை மட்டும்தான் உசுப்பி விட்டார். எங்கள் ஐயா திரு முத்துவேலர் கருணாநிதி அவர்கள் தமிழரை மட்டும் உசுப்பவில்லை, ஒரு ஒரிசாக்காரனையும் வங்காளியும் குஜராத்தியும் பீகாரியும் உசுப்பி விட்டுக் கொண்டிருக்கிறார். இந்தியா மொத்தமும் உங்களுக்கான எதிர்ப்பு கனல் கொழுந்து விட்டிருக்கிறது. பாம்பு கடிச்ச அந்த அம்மாவை அப்படியே தூக்கி ஒரு தொட்டி நிறைய சாணியை நிரப்பி அந்த சாணியில முக்கி வச்சுட்டாங்க. ஒரு மணி நேரம் கழிச்சு அந்த அம்மாவை தூக்கி பாக்குறாங்க, செத்த பிணமாக அந்த தாய் மேலே வருகிறார். இதுதான் அவர்களுடைய அறிவியல். திமுகவினுடைய கோட்டையிலிருந்துதான் ஒரு எதிர்ப்பு குரல் வர வேண்டும் என்று சொன்னால் தமிழ்நாடில் எந்த நகர் எந்த பகுதி அதற்கு ஏற்புடையதாக இருக்கும் என்று என்னை கேட்டால் இந்த ராயபுரம் பகுதிதான் திமுகவினுடைய கோட்டையாக இருக்கிறது. இங்கிருந்து ஒன்றிய அரசிற்கு ஒரு எதிர்ப்பு குரல் கிளம்புவதைப் போல தமிழ்நாட்டிலே வேறு எந்த மாநிலத்திலிருந்தும் எந்த பகுதியிலிருந்தும் கிளம்ப முடியாது. என் அன்பிற்குரியவர்களே, இந்த மாபெரும் எதிர்ப்பு கூட்டத்திற்கு தலைமை தாங்கி இருக்கக்கூடிய என்னுடைய அன்பு அண்ணன் திரு ப. சோமசுந்தரமூர்த்தி அவர்களே, முன்னிலை வகிக்கக்கூடிய அண்ணன் திரு ஜே ஜே எபினேசர் அவர்களே, அண்ணன் திரு ரா செந்தில்குமார் அவர்களே, அண்ணன் திரு வா பே சுரேஷ் அவர்களே, அண்ணன் திரு கே சிவகுமார் அவர்களே, துவக்க உரை நிகழ்த்தவிருக்கிற அண்ணன் திரு லயோலா மதன் அவர்களே, அண்ணன் திரு கௌதமன் அவர்களே, அண்ணன் திரு பொன் இளவரசன் அவர்களே, அண்ணன் திரு ரவிக்குமார் அவர்களே, அண்ணன் திரு கலைச்செல்வன் அவர்களே, இந்த கண்டன உரையை நிகழ்த்தி நம்ம எல்லாம் உண்மையில் ஒன்றிய அரசு எப்படி வஞ்சிக்கிறது என்பதை நம்ம எல்லோருக்கும் விளக்கிடும் வண்ணம் பேச வருகை தர இருக்கக்கூடிய அண்ணன் திரு கான்ஸ்டன்டைன் ரவீந்திரன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியினுடைய விழா நாயகர் சென்னை வடக்கு மாவட்டத்தினுடைய பொறுப்பாளர் அண்ணன் திரு RD Sekar அவர்களே, மாநில அயலக அணித்துறை தலைவர் அண்ணன் திரு கலாநிதி வீராசாமி அவர்களே, தலைமை செயற்குழு உறுப்பினர் அண்ணன் திரு ரா மூர்த்தி அவர்களே, மாநில இளைஞரணி துணை செயலாளர் அண்ணன் திரு எஸ் ஜோயல் அவர்களே, தலைமை செயற்குழு உறுப்பினர் அண்ணன் திரு இளையா அருண் அவர்களே, இளையா அருணா அவர்களே, ராயபுரம் தொகுதி பார்வையாளர் மற்றும் மாநில சிறுபான்மையினர் நல உரிமை பிரிவு செயலாளர் அண்ணன் திரு சுபேர்கான் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியில் நன்றியுரை வழங்கவிருக்கக்கூடிய அண்ணன் திரு அப்துல் மாலிக் அவர்களே, அண்ணன் திரு சாந்தகுமார் அவர்களே, மற்றும் முத்தமிழறிஞர் கலைஞர் அவருடைய உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே, உங்கள் அனைவரையும் வணங்கி எனது உரையை துவங்குகிறேன். டேய், பேச வந்தா பேசிட்டு போடா, எதுக்கு தேவையில்லாம 10 நிமிஷம் அவர்களே அவர்களே அவர்களே.
எல்லாருக்கும் இந்த சந்தேகம் வரும், எல்லாருக்கும் இந்த கேள்வி வரும். சமீபத்துல புதுசா கட்சி ஆரம்பிச்ச தோழர் விஜய் அவர்கள் கூட அந்த துவக்க விழால இதை பேசியிருந்தாரு. நிறைய பேர் பார்த்திருப்பீங்க. வந்தா பேசிட்டு போகாம சும்மா அவர்களே அவர்களே அவர்களேன்னு கேட்கிறீங்கன்ட்டு. நான் ஏறுகிற எல்லா மேடையிலும் இதற்கான பதிலை தருகிறேன், இந்த மேடையிலும் தருகிறேன். இந்த நிகழ்ச்சி முடிஞ்சு போகும்போது தயவு செஞ்சு இந்த நிகழ்ச்சியினுடைய பத்திரிகையை எல்லாருக்கும் கொடுங்க. இந்த பத்திரிகையை படிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இப்படி மேடையில எல்லார் பேரையும் சொல்லி அவர்களே அவர்களேன்னு சொல்ற பழக்கத்தை ஆரம்பிச்சது திமுக. ஏன் தெரியுங்களா? இந்த பத்திரிகையை நல்லா படிச்சு பார்த்தீங்கன்னா இந்த பத்திரிகையில ஒரு இந்துவோட பேரு இருக்கும், பக்கத்திலே ஒரு இஸ்லாமியன் பேரும் இருக்கும், பக்கத்திலே ஒரு கிறிஸ்தவன் பெயரும் இருக்கும், ஒரு மேல் சாதிக்காரன் பெயரும் இருக்கும், ஒரு தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட வகுப்பை சேர்ந்தவன் பெயரும் இருக்கும். இந்த ராயபுரம் பகுதியில எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒருத்தர் இருப்பாரு, அவரு பேரும் இருக்கும். யாருக்குமே தெரியாம மேடைக்கு பின்னாடி ஒருத்தர் இருப்பாரு, அவரு பேரும் இருக்கும். என் வயசு 23ங்க. என் வயசை விட அனுபவம் மிக்கவர்கள் மேடையில இருக்காங்க, அவர்கள் பெயரும் இந்த பத்திரிகையில இருக்கிறது. சின்ன பையன் என் பேரும் இந்த பத்திரிகையில இருக்கு. ஆனா என்ன தெரியுமா சிறப்பு? நீ சின்ன பையனா பெரிய பையனான்றது முக்கியம் இல்ல, நீ என்ன சாதிக்காரன்றது முக்கியம் இல்ல, நீ எந்த மதத்தை சேர்ந்தவன்றது முக்கியம் இல்ல, நீ பணக்காரனா ஏழையான்றது முக்கியம் இல்ல, உன்னை ஊர்ல 4 பேருக்கு தெரியுமா தெரியாதான்றது முக்கியம் இல்ல. டேய், நீ மேடை ஏறிட்ட, உனக்கான மரியாதையை சம மரியாதையை நான் வழங்குகிறேன்ற பேர்ல எல்லார் பேருக்கு பின்னாடியும் அவர்களேன்ற மரியாதை வழங்குகிற அந்த அரசியல் நாகரிகம் திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து பிறந்தது. அதனால நாங்க பேசுறதை நீங்க கேக்குறீங்களோ இல்லையோ, தயவு செய்து இந்த நிகழ்ச்சியினுடைய துவக்கத்துல அவர்களே அவர்களேன்னு சொல்றாங்க பாத்தீங்களா, தயவு செஞ்சு கேளுங்க. இந்த நாட்டினுடைய இறையாண்மை, இந்த நாட்டினுடைய சமத்துவம் இந்த மாதிரியான அரசியல் பத்திரிகைகள் மட்டும்தான் இருக்கு. என் அன்பிற்குரிய நண்பர்களே, இந்த நிகழ்ச்சியிலே ஒரு மாபெரும் கருத்தாழமிக்க நிகழ்ச்சியாக அரங்கேறி இருக்கிறது. இன்றைக்கு ஒன்றிய அரசு யாருக்கும் எந்த காலத்திலும் 1950களிலே தனி குடியுரிமையாக இந்தியா ஒதுக்கப்பட்ட போது அன்று முதல் இன்றைக்கு வரைக்கும் இருக்கிற எந்த ஒரு ஒன்றிய அரசும் ஒரு மாநிலத்தை, ஒரு மாநில அரசாங்கத்தை வஞ்சித்திராத வண்ணம் தொடர்ந்து வஞ்சித்துக் கொண்டிருக்கிறது. சரி, என்னுடைய அந்த நிகழ்ச்சியினுடைய விழாநாயகர் இவரை போல பேச வேண்டும் என்று நாங்கள் எல்லாம் கனவு கண்டிருக்கிறோம். என்னுடைய ஆசை மிகு அண்ணன் திரு கான்ஸ்டன்டைன் ரவீந்திரன் அவர்களை உங்கள் அனைவருடைய பலத்த கரவொலிக்கு மத்தியிலே வருக வருக என்று வரவேற்கிறேன். இப்பதான் இடி வந்திருக்கு, இதுக்கப்புறம் மழை வரும்னு நினைக்கிறேன். என்னுடைய அன்பிற்குரியவர்களே, என்னுடைய பேச்சை எங்கிருந்து துவங்கலாம் என்று எண்ணுகிற போது அருணகிரிநாதர்னு ஒருத்தர் இருப்பார், எல்லாருக்கும் தெரியும், திக்குவாய் முருகன் தான் முத்துன்ற முதல் அடி எடுத்து கொடுத்து அவர் நாக்குல வேலால எழுதி நீ இதை பத்தி பாடுன்னு சொல்லுவாரு. அந்த மாதிரி இன்னைக்கு என்னுடைய பேச்சை எப்படி துவங்கலாம்னு நான் யோசிச்சுட்டு இருக்கும்போது எனக்கு ஒருத்தர் முதல் அடி எடுத்து கொடுத்தாரு. யார் தெரியுங்களா? மாண்புமிகு பாஜகவை சேர்ந்த ஐயா திரு எச் ராஜா அவர்கள். அண்ணன் திரு எச் ராஜா அவர்கள் சொன்ன அந்த வார்த்தையிலிருந்து தான் என்னுடைய உரையை துவங்கலாம் என்று நினைக்கிறேன். ரொம்ப காலத்துக்கு முன்னாடி ஒரு வார்த்தை சொன்னாரு, எத்தனை பேருக்கு ஞாபகம் இருக்குன்னு தெரியல.
Mister MK Stalin is more dangerous than கருணாநிதின்னு சொன்னார். Mister MK Stalin is more dangerous than கருணாநிதின்னு சொன்னாரு. அந்த வார்த்தையை என்னுடைய பேச்சினுடைய அடிநாதமாக எடுக்கிறேன். Yes, Mister MK Stalin is more dangerous than Karunanidhi. ஏன் தெரியுங்களா? இந்த இந்தி திணிப்பு பிரச்சனை இன்னைக்கு நேத்து வந்தது இல்லைங்க, பல காலமா இருக்கு, பல தலைமுறைகளா இருக்கு. என் தாத்தா இதை எதிர்த்து போராடினார், எங்க அப்பா இதை எதிர்த்து போராடினார், இன்னைக்கு நானும் எதிர்த்து போராடுறேன். சொல்ல முடியாது, நாளைக்கு என்னுடைய பிள்ளையும் இதை எதிர்த்து போராட வேண்டிய அவசியம் இருக்கு. ஆனால் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களை விட இன்றைய மாண்புமிகு முதல்வர் ஐயா திரு மு.க. ஸ்டாலின் அவர்களை ஒருபடி நான் உயர்த்தி பார்ப்பதற்கு காரணம் என்ன தெரியுமா? கலைஞர் தன் வாழ்நாள் முழுக்க பேசினார், தன் வாழ்நாள் முழுக்க எழுதினார். அப்படியெல்லாம் எழுதியும் பேசியும் கூட இந்த நாட்டில் இருக்கிற தமிழர்களுக்கு மட்டும்தான் அவரால் தமிழ் உணர்வை ஊட்ட முடிந்தது. இதுதான் வரலாறு. தமிழர்களுக்கு மட்டும்தான் அவரால் தமிழ் உணர்வை ஊட்ட முடிந்தது. ஆனால் மாண்புமிகு முத்துவேலர் கருணாநிதி ஸ்டாலின் செஞ்சது என்ன தெரியுமா? ஒரு தமிழனுக்கு தமிழ் உணர்வை ஊட்டியதோடு மட்டுமல்லாமல் ஒரு தெலுங்கு மக்களுக்கு தெலுங்கு உணர்வையும், ஒரு பீகாரிக்கு பீகார் மீதான பற்றையும், ஒரு மகாராஷ்டிர பகுதியைச் சேர்ந்தவனுக்கு தன்னுடைய தாய்மொழியான மராத்தியின் மீது பற்றையும், ஒவ்வொரு மாநிலத்தில் பிறந்தவனுக்குமான மாநில மொழியின் மீதான ஈர்ப்பினை நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் ஏற்படுத்துகிறார். மேடை கிடைச்சிருச்சு, மைக்கு கிடைச்சிருச்சு, உருட்டு உருட்டு, இஷ்டத்துக்கு உருட்டு. நான் உருட்டலைங்க, உண்மையை சொல்றேன், ஆதாரத்தோட சொல்றேன். பாஜகவுல இருந்து என்னுடைய ஆதாரத்தை கொண்டு வரேன். இன்றைக்கு ஒன்றியத்துல பாஜக ஆட்சியில இருக்காங்க பாத்தீங்களா? அந்த பாஜகவை தாங்கி பிடிக்கிற நாற்காலியிலே நான்கு கால்களிலே ஒரு காலாக இருக்கக்கூடிய எங்க அண்ணன் சொன்னது போல ஆந்திராவினுடைய முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு எந்த காலத்திலும் மோடியை எதிர்த்து பேசாத ஒரு தலைவர். அண்மையில சட்டசபையில ஒரு வார்த்தை விடுறாரு, என்ன தெரியுங்களா? எதுக்கு இந்திய நாங்க படிக்கணும்? இந்தி படிக்காத தமிழ்நாட்டை பாருங்கள், உலக அளவில் எல்லா மாநிலத்திலும் எல்லா நாடுகளிலும் உச்சாணி கொம்பை அலங்கரித்துக் கொண்டிருக்கிறார்கள். பேசுறது யாரு? திமுக காரனா? கிடையாது. காங்கிரஸ் காரனா? கிடையாது. பாஜகவினுடைய ஒற்றை காலாக இருக்கக்கூடிய ஐயா திரு சந்திரபாபு நாயுடு அவர்கள். மோடியினுடைய சொந்த மாநிலமான குஜராத்திற்கு மிக அருகாமையில் இருக்கிற மகாராஷ்டிர மாநிலத்திலே அண்மையில் நடந்த ஒரு செய்தி. அந்த மாநிலத்தினுடைய ஒரு அரசியல் கட்சி தலைவர், நவநிர்மான் என்கிற கட்சியினுடைய தலைவர் அண்ணன் திரு ராஜ் தாக்கரே அவர்கள் ஒரு மேடையில் பேசுகிறார். மகாராஷ்டிர மாநிலத்திலே மராட்டி தெரியாது என்று யாராவது சொன்னால் அவர்களை ஓங்கி பலார் என்று கன்னத்திலே அறையுங்கள் என்று மகாராஷ்டிர மாநிலம் இன்றைக்கு சொல்லுகிறது. ஆனால் கடந்த 100 ஆண்டு காலமாக ஒரு மாநிலம் தன்னுடைய தாய்மொழியை காப்பாற்றுவதற்காக போராடி கொண்டிருக்கிறது. இன்னைக்கு தமிழ்நாட்டை பார்த்து மகாராஷ்டிராவும் ஒரிசாவும் ராஜஸ்தானும் குஜராத்தும் வங்காளமும் தன்னுடைய தாய்மொழியை எப்படியாவது காப்பாற்ற வேண்டும் என்கிற அந்த தாய்மொழி பற்றை ஒரு மாநிலம் கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அதற்கு மிக முக்கியமான காரணம் எங்கள் ஐயா திரு மாண்புமிகு முதல்வர் திரு Muthuvelar Karunanidhi Stalin. Yes, Mister MK Stalin is more dangerous than Karunanidhi. Karunanidhi தமிழர்களை மட்டும்தான் உசுப்பி விட்டார். எங்கள் ஐயா திரு முத்துவேலர் கருணாநிதி அவர்கள் தமிழரை மட்டும் உசுப்பவில்லை, ஒரு ஒரிசாக்காரனையும் வங்காளியும் குஜராத்தியும் பீகாரியும் உசுப்பி விட்டுக் கொண்டிருக்கிறார். இந்தியா மொத்தமும் உங்களுக்கான எதிர்ப்பு கனல் கொழுந்து விட்டிருக்கிறது. எச்சரிக்கை.
என் அன்பிற்குரியவர்களே, நிகழ்ச்சியினுடைய பின்னாடி தமிழ்நாட்டை சேர்ந்த காவலர்கள் இருக்காங்க. இந்த இந்தி திணிப்பை வெறும் இந்தி திணிப்பா மட்டும் பார்க்காதீங்க. இந்தி திணிப்புன்றது ஒரு அடையாளம் மட்டும்தான். உண்மையிலே இந்தி திணிப்பினுடைய கருவாக இருக்கக்கூடியது புதிய கல்விக் கொள்கைன்ற ஒண்ணு. அந்த புதிய கல்விக் கொள்கை எந்த காலத்திலும் நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏன்? உதாரணமா சொல்றேன். நாம படிக்கிற படிப்பும் ஒன்றிய அரசு கற்பிக்கிற படிப்பும் எந்த காலத்திலுமே ஒன்னா இருந்ததில்லை. இந்த நிகழ்ச்சி முடிஞ்சிட்டு போகும்போது பின்னாடி காவலர்கள் இருப்பாங்க, அவங்க கிட்ட கேளுங்களேன், இந்தியாவினுடைய முதல் விடுதலை போராட்டம் எப்ப நடந்துச்சுன்னு கேளுங்க. தயக்கமே இல்லாம சொல்லுவாங்க தமிழ்நாட்டில் நடந்துச்சுன்ட்டு. ஆனா ஒன்றிய அரசினுடைய அதிகாரிகள் யாரா இருந்து கேட்டு பாருங்க, ஒத்துக்கவே மாட்டான். அவர்களை பொறுத்தவரையில 1857 வடநாட்டிலே நடந்தது மட்டும்தான் இந்தியாவுடைய முதல் சுதந்திர போர். நம்ம எல்லாருக்குமே தெரியும், இந்தியாவினுடைய விடுதலைக்காக முதன் முதலிலே பாடுபட்ட பெண் போராளி யாருன்னா அம்மா வேலு நாச்சியார். நம்ம எல்லாருமே தயக்கம் இல்லாம சொல்லுவோம். ஆனா ஒரு வடநாட்டுக்காரனை ஒத்துக்க சொல்லுங்க பார்ப்போம். ஒன்றிய அரசுடைய கல்வி பாடத்திட்டத்துல ஒரு புத்தகத்துல காட்ட சொல்லுங்க பார்ப்போம், இருக்காது. அவர்களை பொறுத்தவரையிலே முதல் பெண் சுதந்திர போராளி என்பவர் ஜான்சி ராணி தான். வேலு நாச்சியாரை அவங்களை ஏத்துக்க மாட்டாங்க. உங்களுக்கு வேற வரலாறு, எங்களுக்கு வேறு வரலாறு என்று இருக்கிற போது நீங்கள் வகுத்து தருகிற பாடத்திட்டத்தை எப்படி எங்கள் பிள்ளைகள் படிப்பாங்க? ஒருவேளை சரிப்பா திமுக இல்ல, ஒருவேளை அந்த பாடத்திட்டம் வந்துருச்சு, நம்ம பிள்ளைங்களாம் எப்படி இருப்பாங்க? சூப்பரா போயிருவாங்களோ? ஆகா, என் பிள்ளைங்க அப்படி போயிரும். அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது. இன்னைக்கு இங்க இருக்கிற எல்லாருக்கும் ஒரு மத நம்பிக்கை இருக்கு. யாரும் மத நம்பிக்கை இல்லாதவங்களாம் இல்ல. எங்க அண்ணன் சோமசுந்தரம் அண்ணன் வீட்டுக்கு போயிருந்தேன். அது வீடா கோயிலான்னு தெரியல, அவ்வளவு அழகா மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. கோயில் மாதிரியே இருந்துச்சு. இங்க இருக்கிற எல்லாருக்குமே ஒரு மத நம்பிக்கை இருக்கு இல்லைங்களா? ஆனா மத நம்பிக்கை வேற, மூட நம்பிக்கை வேற. நம்முடைய அறிவியல் மத நம்பிக்கை மட்டும்தான் ஏற்றுக்கொள்கிறது, மூட நம்பிக்கை ஏத்துக்கல. இங்க இருக்கிறவங்க நம்ம யாருக்குன்னா தலைவலி வந்துச்சுன்னா கோயிலுக்கு போவோம், சாமியை பார்ப்போம், விபூதி வைப்போம், நேரா போயிட்டு டாக்டரை பார்ப்போம். திருநீர் வச்சுட்டா போவோம், என் தலைவலி போயிடும். நீங்க யாரும் வீட்டுல போய் படுக்கிறது இல்லைங்க, மருத்துவமனைக்கு போவோம். இது நம்முடைய அறிவியல், நம்முடைய கல்வி திட்டம், நம்முடைய அறிவு இதுதான். ஆனா பாஜக ஆள்கிற ஒன்றிய வடக்குல எப்படி நடக்குது தெரியுமா? உதாரணத்துக்கு ஒரு 2-3 விஷயத்த சொல்றேன். ஒரு அம்மாவுக்கு ஒரு மாசத்துக்கு முன்னாடி பாம்பு ஒண்ணு கடிச்சிருச்சு. இங்க யாருன்னா பாம்பு கடிச்சா என்ன பண்ணுவீங்க? பாம்பு கடிச்சா என்னக்கா பண்ணுவீங்க? ஹாஸ்பிட்டலுக்கு போவீங்க. இல்லைன்னா அந்த காயத்தை கீறி ஏதாவது நாட்டு மருந்தாச்சு உடனடியா போடுவீங்க. ஆனா பாம்பு கடிச்ச அந்த அம்மாவை அப்படியே தூக்கி ஒரு தொட்டி நிறைய சாணியை நிரப்பி அந்த சாணியில முக்கி வச்சுட்டாங்க. ஒரு மணி நேரம் கழிச்சு அந்த அம்மாவை தூக்கி பார்க்கறாங்க, செத்த பிணமாக அந்த தாய் மேலே வருகிறார். இதுதான் அவர்களுடைய அறிவியல். ஒரு குழந்தை பிறந்த 6 மாசமா அழவே இல்லையா. நம்ம தாத்தா பாட்டியா இருந்தா என்ன பண்ணுவாங்க? உரம் ஏதாவது விழுந்துச்சான்னு தட்டி பார்ப்பாங்க, இல்ல ஏதாச்சும் மருந்து ஏதாவது கொடுத்து பார்ப்பாங்க, இல்ல நேரா தூக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போவோம். ஆனா வடக்கு என்ன தெரியுமா நடந்திருக்கு? நேரா தூக்கிட்டு ஒரு சாமியார் கிட்ட போயிருக்காங்க. அவன் உண்மையான சாமியாரா போலி சாமியாரான்னு கூட தெரியல. அந்த கை குழந்தைய காலில் கைத்தை கட்டி தலைகீழ நெருப்புக்கு மேல தொங்க விட்டுருக்காங்க.
நினைச்சு பாருங்க, ஒன்றிய அரசினுடைய புதிய கல்வி திட்டம் வந்தால் தமிழ்நாடு இப்படிப்பட்ட அறிவியல் அறிவற்ற மாநிலமாக மாறி போகும். ஒரு பச்சை குழந்தைய காலில் கைத்த கட்டி நெருப்புக்கு மேல தொங்க விட்டுருக்காங்க. அந்த குழந்தையுடைய கண்கள் அவிந்து அந்த குழந்தை துடி துடிச்சு செத்து போச்சு. இப்படி ஒரு அறிவற்ற மாநிலத்தை வகுத்து கொண்டு இருக்கிற ஒன்றிய அரசு தான் முன்னோக்கி ஒரு முன்னுதாரணமாக இருக்கக்கூடிய தமிழ்நாட்டினுடைய அறிவியலை இன்றைக்கு கேள்வி பேசிக் கொண்டிருக்கிறது. என்னுடைய அன்பிற்குரியவர்களே, இன்றைக்கு கல்வித்தரத்தை குறித்து பேசுவதற்கு ஒன்றிய அரசு எப்படி துணியுதுன்றது எனக்கு தெரியல. ஒரு மாநிலத்தை உதாரணத்துக்கு சொல்றேன். இன்னைக்கு இங்க இத்தனை பேர் இருக்கீங்க, பின்னாடி தம்பிமார்கள்லாம் இருக்கீங்க. தம்பிமார்களா அண்ணன்மார்களாம் தெரியல, வயசுல மூத்தவங்க கூட இருக்கலாம், மன்னிச்சுக்கோங்க. தயவு செஞ்சு உண்மையை சொல்லுங்க, உங்கள் தாய்மார்கள்ல தகப்பன்மார்கள் எத்தனை பேர் கூலி வேலை செய்யறாங்க? கை தூக்குங்க. சும்மா பயப்படாம கை தூக்குங்க. அத்தனை பேருடைய வீட்லயும் கூலி வேலை செய்யறவங்க இருக்காங்கல்ல. இப்ப இந்த மேடையில நின்னுட்டு திமுக மேடையில இருந்து நான் சொல்றேன், யார் யார் வீட்டுல பெத்தவங்க தாய் தகப்பன் கூலி வேலை செய்யறாங்களோ அவங்க வீட்டு பிள்ளைங்களாம் கூலி வேலை தான் செய்யணும், நீங்க படிக்க கூடாது அப்படின்னு நான் சொன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க? பாவம் அங்க ஒருத்தர் கல்லெல்லாம் வேற தூக்குறாரு இல்லைங்களா, கல்லு பறக்கும்னு நினைக்கிறேன். நான் சொல்லும் போது உங்களுக்கு சிரிப்பா இருக்கு, ஆனால் இதை ஒரு திட்டமாக ஒன்றிய அரசு வகுத்திருக்கிறது நண்பர்களே. விஸ்வகர்மா திட்டம் என்கிற ஒரு திட்டம், தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. அந்த விஸ்வகர்மா திட்டம் என்னன்றதை புரிஞ்சுக்கோங்க. நீங்க பல நடிகர்களை பாருங்க, விசில் அடிங்க, கை தட்டுங்க, அவர்கள் பின்னாடி போங்க, எனக்கு அதை பத்தி கவலை இல்லை. ஆனா அந்த நாட்டினுடைய அரசியலை தயவு செஞ்சு புரிந்து கொள்ளுங்கள். இந்த விஸ்வகர்மா திட்டம் ஒன்றே போதும் ஒன்றிய அரசு எப்படிப்பட்ட கல்வியை நமக்கு தருகிறதுன்ட்டு. என் அப்பா கல்லு அடிக்கிற அந்த தச்சரா இருந்தாருன்னா நான் கல் தைக்க தச்சரா கத்துக்கணுமா? அதுக்கு ஒன்றிய அரசு எனக்கு மானியம் கொடுக்குமா? எங்க அப்பா செருப்பு தைக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. நண்பர்களே, கூலி தொழிலாளருடைய பிள்ளைகளே, உங்களுக்கு தான் சொல்றேன். உங்க அப்பா அம்மா செருப்பு தைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க படிச்சு கலெக்டர் ஆகக்கூடாது, நீங்க படிச்சு டாக்டர் ஆகக்கூடாது, நீங்க படிச்சு போலீஸ் ஆபீசர் ஆகக்கூடாது, நீங்களும் அதே செருப்பை தைக்க கத்துக்கணும். ஒன்றிய அரசு உங்களுக்கு உதவித்தொகை கொடுக்கும். உங்க அப்பா அம்மா கூலி வேலை செய்யறாங்க, உங்க அப்பா அம்மா தோட்ட வேலை செய்யறாங்கன்னா நீ படிச்சு டாக்டர் ஆயிடக்கூடாது. நீ எப்படி டாக்டர் ஆவ? உனக்கு அந்த அருகதை கிடையாது, உனக்கு அந்த தகுதி கிடையாது. நீயும் அதே ஒரு தோட்டக்காரன் வேலைக்கு தான் போகணும். அதுக்கு நான் உனக்கு நான் ஊதியம் கொடுக்கிறேன். இதுதான் ஒன்றிய அரசு வகுத்திருக்கிற கல்வி திட்டம், புதிய கல்வி திட்டம். இந்த புதிய கல்வி திட்டத்தை பேசுகிற ஒன்றிய பாஜக அரசை தான் அண்மையிலே ஐயா திரு எடப்பாடியார் அவர்களும் சந்தித்தார். அண்ணன் திரு சீமான் அவர்களும் நேத்து போய் சந்திச்சுட்டு மேடையில பேசுறாரு. நான் கூட என்னமோ நினைச்சேன், அந்த மனுஷனை கொஞ்சம் கூட யோசிக்காம மேடையில பேசுகிறார். உலகம் முழுக்க சென்று தமிழினுடைய பெருமையை ஐயா மோடி அவர்கள் பரப்புகிறாராம். சொல்றது யாரு? அண்ணன் சீமான். சந்தேகம் இருந்தா தேடி பாருங்க, அவர் பேசுனது இன்னைக்கு வீடியோல இருக்கு. அண்ணன் திரு சீமான் அவரிடம் ஒரே ஒரு கேள்விதான் நான் கேட்கிறேன். ஒட்டுமொத்த இந்தியாவிலையும் வெறும் 24,000 பேர் மட்டுமே பேசுகிற சமஸ்கிருதத்திற்கு ஒன்றிய அரசு ஒதுக்கி இருக்கிற நிதி எவ்வளவு தெரியுங்களா? வெறும் 24,000 பேர் மட்டுமே பேசுகிற சமஸ்கிருதத்துக்கு 2869 கோடி. ஆனால் 8 கோடி பேர் பேசுகிற தமிழுக்கு அவர்கள் ஒதுக்கிய நிதி வெறும் 100 கோடி. இந்த பிரதமர் தான் உங்களுக்கு உலகம் ஃபுல்லா போய் தமிழை பரப்புறாரா? எப்படிங்க நாக்குல நரம்பு இல்லாம பேசுறீங்க?
தமிழ், தமிழர், தமிழ்நாடு, தமிழினம் பேசுறீங்களே, இன்றைக்கு தமிழ்நாட்டை வஞ்சித்துக் கொண்டிருக்கிற அதே மோடி சர்க்காரை மேடை ஏறி பாராட்டுகிறீர்களே, உங்கள் தமிழ் உணர்வு, உங்கள் தமிழ் அறிவு, நீங்கள் படித்த அதே தமிழ் அறம் உங்களை சுட்டு விடாதா? எப்படிங்க கொஞ்சம் கூட தயங்காம பேசுறீங்க? இன்றைக்கு அதற்கு நேர் எதிராக ஒரு மாநிலம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இன்னைக்கு படிக்கிற பிள்ளைங்க காலையில பள்ளிக்கூடத்துக்கு போனா காலை உணவு திட்டம், மதியமாச்சுன்னா மதிய உணவு திட்டம், ஒட்டுமொத்தமாக கல்வி இலவசம். இந்த மாநிலம் வளர்ந்து கொண்டிருக்கிறது. பெண் பிள்ளைங்க படிக்கிறாங்களா? இங்க இத்தனை தாய்மார்கள் தகப்பன்மார்கள் இருக்கீங்க. பிள்ளைங்க 10ஆம் கிளாஸ் போனா படிக்கணுமே அந்த பிள்ளைங்களுக்கு ஒரு பயம் இருக்கும். ஆனா தாய் தகப்பனுக்கு ஒரு பயம் வரும். என்ன தெரியுமா? பிள்ளை 10ஆம் கிளாஸ் வந்துருச்சு, 3 வருஷம் காலேஜுக்கு சேர்க்கணும், நல்ல காலேஜா சேர்க்கணும், குறைஞ்சது 30,000 40,000 செலவாகும். என்ன பண்ணுவோம்? கடைசி நேரத்துல யார்கிட்ட போய் கையேந்துவோம்? இப்பயே ஒரு 1000 ரூபா 2000 ரூபா எடுத்து வைப்போம். எடுத்து வைப்போம் பாத்தீங்களா? நம்ம எவ்வளவு பெரிய பணக்காரர் வேணா இருக்கலாம், சேமிச்சு வைப்போம். என் பிள்ளை 10ஆம் கிளாஸ் படிக்க போது, நாளைக்கு அது கல்லூரியில் சேர்க்கணும், ஒரு 2000 நான் சேர்த்து வைக்கணுமே. என் பையன் படிக்கிறான், நாளைக்கு டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும் கேட்பானே, அப்ப என் கையில காசு இருக்காதே, நான் சேர்த்து வைக்கணுமேட்டு நாம சேர்த்து வைப்போம் பாத்தீங்களா? ஒரு தாயாக தகப்பனாக இருந்து நாம சேர்த்து வைப்போம் பாத்தீங்களா? அதே மாதிரி இங்கு அமர்ந்திருக்கிற நம்முடைய பிள்ளைகளுக்காக தாய்க்கு தாயாக தந்தைக்கு தந்தையாக கோட்டையிலே அமர்ந்து கொண்டு நம் நாட்டினுடைய முதலமைச்சர் சேர்த்து வைத்துக் கொண்டிருக்கிறார். அதுதான் நம்முடைய பிள்ளைகளுக்கு வழங்கப்படுகிற தமிழ் புதல்வனுக்கான 1000 ரூபாய் என்பதும் மற்றும் பெண் பிள்ளைகளுக்கு வழங்கப்படுகிற அந்த 1000 ரூபாய் என்பது நம்முடைய பிள்ளைகளுடைய படிப்பு செலவுக்காக வழங்கி கொண்டிருக்கிறார். இந்த விடியல் பயண திட்டத்தை பத்தி எல்லாரும் பேசினாங்க. என்னப்பா பொம்பளைங்களுக்கு பஸ் ஃப்ரீயா விட்டா அதனால அவ்வளவு பெரிய திட்டமான்ட்டு, அவ்வளவு பெரிய திட்டமான்னு கேட்குறீங்களே, ஒரே ஒரு செய்தியை மட்டும் சொல்றேன். இந்த விடியல் பயண திட்டமும் மகளிருக்கான உரிமை தொகை திட்டமும் பெண் பிள்ளைகளுக்கான கல்வி ஊக்கத்தொகை திட்டமும் தந்த ஒரு உள்ளாக்கம் என்ன தெரியுமா? அதனால் அடைந்த வளர்ச்சி என்ன தெரியுமா? இந்த 4 ஆண்டுகள்ல 34 விழுக்காடு, எத்தனை? 34 விழுக்காடு உயர்கல்வியில பெண் பிள்ளைகளுடைய சேர்க்கை அதிகரித்திருக்கு. என்னுடைய தலைவன் இந்த பெண் பிள்ளைகளை வீட்டு அடுப்பங்கரையை விட்டு கல்லூரியினுடைய ஆய்வகத்திற்கு அழைத்து வந்திருக்கிறார். அதுதான் என் தலைவனுடைய சாதனை. என் அன்பிற்குரியவர்களே, நிதி பங்கீடை பத்தி பேசுறோம். நம்ம எல்லாரும் நினைச்சிட்டோம், எல்லாரும் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும். ஆனா நம்ம கிட்ட நிறைய பேர் கேட்டிருப்பாங்க இல்லைங்களா, என்ன திமுக திமுகன்னு பேசிட்டு இருக்கேன், நான் மாசம் மாசம் 1000 ரூபா கொடுத்துட்டா போதுமா, பொங்கல் போச்சு. எத்தனை பேர் இந்த கேள்வியை கேட்டிருப்பாங்க நம்ம கிட்ட, பொங்கல் போச்சு, ஒரு 1000 ரூபா கொடுத்தாங்களா, வெறும் ரெண்டே ரெண்டு கரும்பு கொடுத்து அனுப்பிச்சு விட்டாங்க. அவர்களுக்கெல்லாம் நான் சொல்ற அந்த குட்டி கதையை போய் சொல்லுங்க. என்ன தெரியுங்களா, வீட்டுல எல்லார் வீட்லயும் ஒரு குழந்தை இருக்கும். வருஷத்துக்கு ஒரு நாட்டி பொங்கல் தீபாவளி ஏதாவது ஒண்ணு வரும். அன்னைக்குன்னு பார்த்து வீட்டுல தாய் மாமா, அத்தை மாமா, சித்தப்பா யாராவது ஒருத்தவங்க வருவாங்க. அன்னைக்குன்னு பார்த்து அந்த குழந்தைக்கு அந்த சித்தப்பாவையும் மாமாவையோ அத்தையோ ரொம்ப பிடிச்சி போகும். ஏன் தெரியுமா? அந்த குழந்தைக்கு அன்னைக்கு என்ன கேட்டாலும் அவங்க வாங்கி தருவாங்க. போகும்போது கடைசியில ஒரு 100 200 கையில கொடுத்துட்டு போவாங்க.
ஆனால் அந்த பிள்ளைக்கு கடைசி வரையும் தெரிவதே இல்லை. தன்னுடைய வாழ்விற்காக தாய் மாமனும் அத்தையும் சித்தப்பாவும் சித்தியும் இன்னைக்கு வருவாங்க, நாளைக்கு போயிருவாங்க. ஆனா நம்முடைய படிப்பு செலவு, தன்னுடைய உணவு செலவு, தன்னுடைய உடைக்கான செலவு எல்லாவற்றையும் தன்னுடைய தாயும் தந்தையும் தான் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள் என்பது கடைசி வரை அந்த குழந்தைக்கு தெரிவதே இல்லை. அதைத்தான் நம்முடைய முதல்வர் செய்கிறார். நம்முடைய முதல்வர் ஆண்டுக்கு ஒரு முறை 1000 ரூபாய் கொடுப்பவர் அல்ல. உங்கள் உரிமைகளை காக்க, உங்கள் கல்வியை காக்க, உங்கள் தரத்தை காக்க மாதா மாதம் 1000 ரூபாய் கொடுத்து கொண்டிருக்கிறார். என் தலைவன் சித்தப்பன் கிடையாதுங்க, என் தலைவன் அண்ணன் கிடையாது, என் தலைவன் மாமன் கிடையாது, வருஷத்துக்கு ஒரு நாள் வந்துட்டு போற சொந்தக்காரன் கிடையாது. என் தலைவன் என் தாயுமானவன், என் தந்தைக்கு சமமானவன். என் வாழ்க்கையில் நடக்கிற நல்லது கெட்டதை தனிப்பட்ட முறையில நின்னு பார்க்கக்கூடிய தலைவன். என் அன்பிற்குரியவர்களே, தொகுதி மறுசீரமைப்பு எல்லாரும் தயவு செய்து கேட்க வேண்டிய செய்தி. தமிழ்நாடு முழுக்க ஒரு ஓராண்டுக்கு முன்னாடி கொந்தளிச்சோம். எதுக்கு தெரியுங்களா? தமிழ்நாட்டில் நடந்த விஷயத்துக்காக இல்ல, மணிப்பூர்ல ஒரு கலவரம் நடந்துச்சு. 2 பெண்களை நிர்வாணமாக்கி தெருவுல ஓட விட்டு அடிச்சதை பார்த்து இந்தியாவில எந்த மாநிலம் வருத்தப்பட்டுச்சோ தெரியலங்க, தமிழ்நாடு லிட்ரலி கண்ணீரே விட்டுச்சு. கட்சி வேறுபாடு எல்லாருமே அழுதோம். தொகுதி மறுசீரமைப்புக்கும் அதுக்கும் என்ன சம்பந்தம் நீங்க கேட்டீங்கன்னா, நம்ம எல்லாரும் புலம்புறோம்ல, இப்ப மணிப்பூர்ல அவ்வளவு பெரிய கலவரம் நடக்குது, பிரதமர் போக மாட்டாரு, உள்துறை அமைச்சர் போக மாட்டாரு, ராணுவத்தை அனுப்ப மாட்டீங்க, எந்த பாதுகாப்பும் செய்ய மாட்டீங்கன்னு புலம்புறோம்ல. அவங்க ஏன் செய்யலன்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கோமா? காரணம், மணிப்பூருக்கு நாடாளுமன்றத்தில் இருக்கக்கூடிய உறுப்பினர்களுடைய எண்ணிக்கை வெறும் 2 பேர் தான். ஒட்டுமொத்த நாடாளுமன்றத்திலையுமே மணிப்பூருக்காக பேசக்கூடிய உறுப்பினர்களுடைய எண்ணிக்கை 2 தான். நல்லா நினைவு வச்சுக்கோங்க. ஒருவேளை நம்முடைய கையை மீறி தமிழ்நாட்டுக்குள்ள இருக்கக்கூடிய சில நம்பிக்கை துரோகிகளாலோ அல்லது ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய சர்வாதிகாரிகளாலோ ஒருவேளை தொகுதி மறுசீரமைப்பு என்பது வந்தால் சொல்லவே முடியாது, தமிழ்நாடு இன்னொரு மணிப்பூரா போகும். தமிழ்நாடு மணிப்பூரில் நடந்த அதே கலவரம் தமிழ்நாட்டில் மூழும், மணிப்பூரில் நடந்த அதே கொடுமை தமிழ்நாட்டில் நடக்கும். ஆனா அதை விட உச்சபட்சமான கொடுமை என்ன தெரியுங்களா? அப்ப நமக்காக பேசுறதுக்கு நாடாளுமன்றத்துல யாருமே இருக்க மாட்டாங்க. 40 நாடாளுமன்ற உறுப்பினர்களை வைத்திருக்கிற போதே ஒன்றிய அரசு எத்தனை வஞ்சனைகளை செய்கிறது. நம்ம எல்லாம் நினைச்சிட்டு இருக்கோம், நம்ம எல்லாரும் மகிழ்ச்சியா இருக்கோம், நம்ம எல்லாரும் நல்ல திடகாத்திரமா இருக்கும், பொருளாதாரத்திலே தமிழ்நாடு வளர்ந்திருக்கிறது, கல்வியிலே தமிழ்நாடு வளர்ந்திருக்கிறது, உணவு உற்பத்தியிலே தமிழ்நாடு வளர்ந்திருக்கிறது, தொழில் முதலீட்டிலே தமிழ்நாடு வளர்ந்திருக்கிறது, வளர்ந்திருக்கிறது, வளர்ந்திருக்கிறது எல்லாம் மகிழ்ச்சியா பேசுறோம்ல. ஆனா உண்மையிலே நம்முடைய முதல்வர் மகிழ்ச்சியா இல்லைங்க. நம்ம மேல விழுகிற ஒவ்வொரு அடியையும் நம்முடைய தனிப்பட்ட முறையிலே முதல்வர் தாங்கி கொண்டிருக்கிறார். கல்வித்துறைக்கு வர வேண்டிய, இன்றைக்கும் கல்வித்துறைக்கு வழங்க வேண்டிய நிதியை ஒன்றியம் வழங்க மறுக்கிறது. ஒன்றிய அரசினுடைய நிதி பங்கீட்டிலே தமிழ்நாடு பாரபட்சம் பார்க்கப்படுகிறது. அண்ணன் சோமசுந்தரம் அவர்கள் கூட சொன்னாரு, நம்ம 1 ரூபா கொடுத்தா 27 பைசா தான் கொடுக்கறோம் நீங்க. ஆனா நான் என்ன தெரியுமா சொல்றேன், சரி நான் பெரிய மனசோட விடுறேன், தமிழை எப்பயுமே கொடுத்தே பழக்கப்பட்டவன்ல, சரிடா 27 பைசா எடுத்துட்டு போ, எனக்கு அது போதும், 27 பைசா போதும், பாக்கி 63 பைசா நீ வச்சுக்கடா அப்படின்ட்டு நான் விட நினைச்சா கூட என்னால விட முடியல. ஏன் தெரியுமா?
ஒரு ரூபாய் நான் கொடுக்குறேன், நல்லா கேட்டுக்கோங்க. உங்க சட்ட பாக்கெட்ல இருந்து ஒரு ரூபாய் நான் எடுக்கிறேன், திருப்பி உங்களுக்கு நான் 21 பைசா கொடுக்குறேன். அப்ப நான் உங்களை எப்படி பார்க்கணும்? எவ்வளவு மரியாதையா நடத்தணும்? சே, அவன் ஒரு ரூபா கொடுத்துட்டு என்கிட்ட 27 பைசா தான் வாங்கியிருக்கான், பாக்கி காசை என்னையே வச்சுக்க சொல்றான், என்ன பயன்படுத்திக்க சொல்றான், என்னை எவ்வளவு மரியாதையா நீ நடத்தணும். ஆனால் ஒன்றியத்தை ஆள்கிற பாஜக பிரதமர் வடநாட்டிலே என்ன பேசுகிறார்? ராஜஸ்தானில் அவர் பேசியது என்ன? ராஜஸ்தான் மக்களே, தமிழ்நாட்டுக்கு போகாதீங்க, தமிழ்நாட்டில் உங்களுக்கு பாதுகாப்பு இல்ல. பீகாருக்கு போறாரு, பீகார் மக்களே தமிழ்நாட்டுக்கு போகாதீங்க, தமிழ்நாட்டுல உங்களுக்கு பாதுகாப்பு இல்ல. எல்லாத்தையும் விட ஒரிசாவில் அவர் பேசுறார், நல்லா கேட்டுக்கோங்க. ஒரு நாட்டினுடைய பிரதமர் ஒரிசாவில் பேசுகிறார். ஒரிசா பூரி ஜெகநாதருடைய கோவில் சாவியை தமிழர்கள் திருடி எடுத்துட்டு போய் தமிழ்நாட்டில் வச்சுக்கிட்டாங்கன்றே ஒரு ஒன்றியத்தினுடைய பிரதமர் பேசுகிறார். யாரை பார்த்து பேசுறீங்க? வந்தாரை வாழ வைக்கிற தமிழ்நாடு ஒரு ரூபாயை இந்த நாட்டிற்காக கொடுத்து விட்டு வெறும் 27 பைசாவை மட்டுமே பெற்றுக்கொண்டு பாக்கி இருக்கக்கூடிய 63 பைசாவை இந்த இந்திய நாட்டினுடைய வளர்ச்சிக்காக விட்டுக் கொடுக்கிற ஒரு மாநிலத்தை சுட்டிக்காட்டி நீங்கள் திருடர்கள் என்கிறீர்கள். நாங்க எப்படிங்க விடுவோம்? தமிழன் சுயமானம் மிக்கவன் இல்லையா? தமிழனுக்கு என்ற தனி தன்மானம் இல்லையா? தமிழன் தமிழ்நாடு தமிழ் முப்பாட்டம் பாட்டம் பேசுறவெல்லாம் கடைசியில் உங்க கூட கூட்டணி வச்சாரும் வாய்ப்பு இருக்கு. அதற்கான வேலை தான் போயிட்டு இருக்கு. அம்மையார் நிர்மலா சீதாராமன் அவர்களை பார்த்தாச்சு. இன்னைக்கு மேடையிலையும் எந்த அளவுக்கு ஜால்ரா தட்ட முடியுமோ தட்டியாச்சு. நான் கேட்கிறேன், திராவிட முன்னேற்ற கழகத்திலே வெறும் 23 வயதான ஒரு இளம் பேச்சாளனுடைய கேள்விகளில் ஒரு கேள்விக்கு உங்களால் பதில் சொல்ல முடியுமா? எல்லாத்தையும் விட திமுக காரன் ஏன்பா இதெல்லாம் கேக்குறீங்க? திமுக காரனுக்கு அப்படி என்னப்பா தமிழ்நாட்டு மேல அக்கறை? தமிழ்நாட்டுல வேற எந்த கட்சியுமே இல்லையா நீங்க கேட்டீங்கன்னா நிறைய கட்சி இருக்கு. ஆனா அந்த கட்சியினுடைய ஃபார்மட்லாம் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மேல ஒரு தலைவன் இருப்பான், கீழே தொண்டை இருப்பான். ஆனா திமுகவினுடைய ஃபார்மட் இருக்கு பாத்தீங்களா, அது நேர் எதிரான ஃபார்மட்டு. கீழே தொண்டை இருப்பான், அந்த தொண்டன்ல இருந்து ஒரு தலைவன் வருவான். இதை உணர்த்துவதற்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். நிறைய பேருக்கு இந்த வரலாற்று உண்மை தெரியாது. நீங்க எத்தனை பேர் திமுக தொண்டர்கள் இருக்கீங்க, தயவு செஞ்சு காலரை தூக்கி விட்டு பெருமையா நில்லுங்க. ஏன்னா உலகத்துல எந்த கட்சிக்காரனுக்கும் இல்லாத ஒரு பெருமை திமுக காரனுக்கு இருக்கு. என்ன தெரியுமா? 1970கள்ல முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் முதல்வராக இருக்கிற போது திண்டுக்கல் மாவட்டத்துல கோவிந்தசாமி அப்படின்ற ஒரு ஏழை தொண்டன் இங்க இருக்கீங்க பாத்தீங்களா, மேடைக்கு பின்னாடி கூட சில தொண்டர்கள் இருக்கலாம், யாருன்னே தெரியாது, ரொம்ப ஏழையான தொண்டர், யாருக்கும் தெரியாது, ரொம்ப கடினமான உழைப்பாளி, நல்ல ஏழை தொண்டர் திண்டுக்கல் மாவட்டத்துல. ஆனா முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் முதலமைச்சர். அந்த ஏழை தொண்டன் கோவிந்தசாமி என்ன செய்யறாரு, அந்த திண்டுக்கல் மாவட்டத்துல குடகனாறுன்னு ஒரு ஆறு ஓடி வருதுங்க. அந்த ஆத்துக்கு குறுக்க ஒரு அணை கட்டணும். இந்த அணைய முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் கட்டி கொடுக்கணும். அவர் கட்டி கொடுக்கிற வரைக்கும் நான் காலில் செருப்பு போட மாட்டேன் அப்படின்ட்டு ஒரு விரதத்தை அவர் எடுக்கிறார். சரிங்களா? கலைஞருடைய காதுக்கு செய்தி போகுது. உடனடியாக தன்னுடைய ஆட்சி காலம் முடியறதுக்குள்ளாக குடகனாற்றுக்கு குறுக்க அணை கட்டியாச்சு.
அது மட்டும் இல்லைங்க, திமுக அடுத்ததாக நடந்ததுதான் உண்மையினுடைய திமுக. என்ன தெரியுமா செய்யறாரு தலைவர் அவர்கள்? அந்த அணை கட்டிட்டதுக்கு அப்புறம் கூட அந்த ஏழை தொண்டன் கோவிந்தசாமி காலில் செருப்பு போடலைன்ற விஷயம் தலைவருடைய காதுக்கு போது. நீங்க நம்புவீங்களோ நம்ப மாட்டீங்களோ எனக்கு தெரியல. உடனடியாக சென்னையிலிருந்து திண்டுக்கல்லுக்கு போகிறார். அந்த திண்டுக்கல்லிலே ஒரு மிகப்பெரிய மேடை எழுப்புகிறார், மாபெரும் பொதுக்கூட்டம் நடத்துகிறார். அந்த பொதுக்கூட்ட மேடையிலே அந்த ஏழை தொண்டன் கோவிந்தசாமியுடைய கால்களை தன்னுடைய இரண்டு கரங்களால் பிடித்து செருப்பு அணிந்து இருக்கிறார். ஒரு ஏழை தொண்டனுடைய கால்களை ஒரு உச்சாணி கொம்பில் இருக்கிற கழக தலைவன், ஒரு மாநிலத்தினுடைய முதலமைச்சர் தொட்டு பிடித்து செருப்பு மாட்டிவிட்ட வரலாறு திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு சொந்தமானது. அதனாலதான் சொல்றேன், உண்மையானே திமுக தொண்டர்களா நீங்க இருந்தீங்கன்னா காலரை தூக்கி விட்டுக்கோங்க. செருப்பு நக்குன வரலாறு வேணா அடுத்தவங்களுக்கு இருக்கு. ஏழை தொண்டனுடைய கால்களை பிடித்து செருப்பு மாட்டி விட்ட வரலாறு நம்முடைய கழகத்திற்கு மட்டும்தான் இருக்கிறது தோழர்களே. எல்லாவற்றையும் விட திமுக ஏன் ஆட்சி பொறுப்பில் இருக்க வேண்டும், திமுக ஏன் உயிரோடு இருக்க வேண்டும் என்று நீங்கள் கேட்டால், என் நண்பர்களே, நான் முன்பே சொன்னேன், என்னுடைய வயது வெறும் 23 தான். இந்த மேடையில் இருக்கிற அண்ணன் திரு ரவிச்சந்திரன் அவர்களாக இருக்கட்டும், அண்ணன் திரு RD Sekar அவர்களாக இருக்கட்டும், அண்ணன் திரு ரவீந்திரன் அவர்களாக இருக்கட்டும், மன்னிக்கணும், இவர்கள் எல்லோருடைய அனுபவம் என்பது என்னுடைய வயதை விட இரட்டிப்பானது. கிட்டத்தட்ட ஒரு 50 ஆண்டுகள் 40 ஆண்டுகள் அனுபவம் மிக்கவர்கள். என்னுடைய பேர் பார்த்தீங்கன்னா texin romerio. ஆனா இந்த மேடையில் இருக்கிற யாருமே இவன் பேரு texin ரொமேரியோன்னு இருக்கு, இவன் கிறிஸ்தவனா இருப்பான் போலயே, சிறுபான்மை இனமாச்சே, யோசிக்கல. ஏ சின்ன பையன்பா, இவனை போய் மேடை ஏத்துறீங்க, இத்தனை பெரிய மனுஷங்க கீழே உட்காந்துருக்காங்க, ஒரு மாவட்ட பொறுப்பாளர் உட்காந்துருக்காரு, சின்ன பையன், அது 23 வயசு பையனை மேடை ஏத்துறீங்க, யோசிக்கல. நான் என்ன சாதின்னு இந்த மேடை பார்க்கல. என் அப்பா திமுகவா அதிமுகவா இந்த மேடை பார்க்கல. என் அம்மா பாஜகவா காங்கிரஸா இந்த மேடை பார்க்கல. என்னுடைய படிப்பு இருக்கு, என்னிடம் தகுதி இருக்கு, என்னிடம் வாசிப்பு இருக்கிறது, என்னிடம் பேச்சு திறமை இருக்கிறது, இந்த பையனிடம் அறிவு இருக்கிறது, ஏத்துறா மேடையில. இவ்வளவுதான் திமுக. திமுகவிற்கு உங்களுடைய சாதி தேவையில்லை, திமுகவிற்கு உங்களுடைய மதம் தேவையில்லை. நீங்க எந்த இனத்தை சேர்ந்தவர்கள், எந்த மொழியை பேசுகிறீர்கள், உங்க அப்பா அம்மா யாரு, உங்க ஊர் ஏது, நீங்க எப்படி மேட்டுக்குடி சாதியா கீழ் சாதியா, எதுவுமே திமுக தேவையில்லை. உங்களிடம் திறமை இருந்தால், உங்களிடம் தைரியம் இருந்தால், உங்களிடம் தன்னம்பிக்கை இருந்தால், உங்களிடம் தியாக உணர்வு இருந்தால், அர்ப்பணிப்பு உணர்வு இருந்தால் அது ஒன்றே திமுகவிற்கு போதும். என்னுடைய அன்பு தம்பிமார்களே, தங்கைமார்களே, நல்லா கேட்டுக்கோங்க. முன்னாடி இருப்பவர்கள் எல்லாம் அரசியலில் பழந்தின்னு கொட்டை போட்டவர்கள். இவர்கள் காலத்திற்கு பின்னால் அரசியலை நாம் தான் முன்னெடுக்க போகிறோம். நீங்க அரசியல் மேடை ஏறுறப்போ எவனும் உங்களை பார்த்து ஏய் நீ என்ன சாதிடான்னு கேட்காம இருக்கணும்னா, தம்பி நீ கிறிஸ்தவனா இஸ்லாமியனா இந்துவான்னு கேட்காம இருக்கணும்னா, தம்பி உங்க அப்பா பணக்காரனா ஏழையா கேட்காம இருக்கணும்னா, உங்க அம்மா அந்த கேஸ்ட்ல கேட்காம இருக்கணும்னா, நீ ஏழை பணக்கார சாதி வித்தியாசம் மத வித்தியாசம் எந்த மொழி எந்த நாட்டை சேர்ந்தவன் எந்த வேறுபாடும் இல்லாம உன்னுடைய படிப்பையும் உன்னுடைய அறிவையும் மட்டும் வைத்து உன் வாழ்க்கையில் நீ முன்னேற வேண்டும் என்றால் அதற்கு திமுக உதயசூரியன் கருப்பு சிவப்பு வண்ணம் இந்த நாட்டில் உயிரோடு இருக்க வேண்டும். இருந்தா மட்டும்தான் உன்கிட்ட எவனும் சாதி கேட்க தயங்குவான், உன் மதத்தை கேட்க தயங்குவான், உன் அப்பா அம்மாவை பத்தி கேட்க தயங்குவான், உன் அறிவை மட்டுமே நம்புவான். சரிங்களா? இதை மனதில் நிறுத்தி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொள்கையை வாசியுங்கள். திமுகவினுடைய வரலாறு தெரிந்தால் இன்றைக்கு முளைக்கிற காளான்களின் பின்னால் நீங்கள் நிச்சயம் செல்ல மாட்டீர்கள். தயவு செய்து திமுகவை வாசியுங்கள் தோழர்களே என்று சொல்லி என் தலைவர் முத்தமிழறிஞர் கலைஞர் இருக்கிற திசை நோக்கி வணங்கி என்னுடைய உரையைக்கு திரையிடுகிறேன். வாழ்க தமிழ், வளர்க திராவிடம். நன்றி, வணக்கம்.